எப்பயுமே நான் மேன்மை பொருந்திய மேஷராசின்னு சொல்லுவேன். இந்த தடவை விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடந்த ஒரு 3 மாசமாவே இதே பில்டப்பே போட்டு போட்டு உங்களை நான் பில்டப்லேயே வச்சுட்டே இருக்கேன் அப்படின்னா இது வந்துருச்சு. இந்த மாசம் தேவைப்படுது, அதுவும் எக்ஸ்ட்ராடினரியா தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை அப்படின்ற வார்த்தையை ஒரு தாரக மந்திரமா திரும்ப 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 சொல்லிக்கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. இந்த வடிவேல் சொல்வார்ல, இந்த welcome to Karikalan show அப்படின்ற மாதிரி welcome to ஏழரை சனி என்ட்ரி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி ஏழரை சனி இந்த தடவை என்ட்ரி ஆகி மேசராசிக்காரங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா, தப்பிக்குமா தப்பிக்காதா, கடன்ல மாட்டுவோமா மாட்ட மாட்டோமா, என்ன மாதிரியெல்லாம் நிகழப்போகிறது. ஆனா ஊனா ஒரு பக்கம் வந்து வித்யா மேடம் வந்து குரு வீட்டுல இருக்க ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. இயல்பாவே இத்தனை ஏழரை சனியில மாட்டினவங்களை கேட்கும் போதே நம்மளுக்கு கதி கலங்குது. நம்மெல்லாம் யாரு, Sevvai இல்லை, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா சூட்சமா தெரிஞ்சுக்கோங்க. சனி நீச்சமாற வீடு அது. சனியவே நீச்சம் பண்றோம். ஏழரை சனி யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே நம்மளாம் அப்பீட் கொடுக்குறாள். அதனால நம்ம அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஆனாலும் இந்த மார்ச் மாதம் கிரக சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் இயல்பா சொல்ற மாதிரி ஒவ்வொரு பிளானட்டும் தான் நம்மள டே டு டே லைஃபை இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு 15 தேதிகள் ஒரு மாதிரியான பலனும், அடுத்த 15 தேதிகள் வேற மாதிரியான பலனும் அப்படின்ற மாதிரி இருவேறு பலன்கள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிகழப்போகிறது.